ப்ளக்பாய்ன்டில் அடாப்டர் பயன்படுத்தும் முன்பு ஒரு விஷயத்தை கவனிங்க. அசால்ட்டா நினைத்தால் நடப்பதை பாருங்க. வீட்டில் மின்சாரம் பயன்படுத்தும் போது நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் சில தவறுகள் தான் எதிர்பாராத நேரத்தில் பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலைக்கு வழிவகுக்கிறது. நிபுணர்கள் எச்சரிக்கும் அந்த சிறிய தவறுகளை தவிர்த்தால் மின்சார விபத்துக்களை எளிதாக தடுக்க முடியும். வீட்டுக்குள் மின்சாரத்தை அலட்சியமாக பயன்படுத்தினால் எப்போது வேண்டுமானாலும் பெரிய அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சாதாரணமாக பார்க்கும் பிளக் பாயிண்ட் அருகே செய்யக்கூடிய சிறிய தவறும் தீப்பிடிக்கும் சூழலை அல்லது மின்சாரம் தாக்கும் சாத்தியத்தை உருவாக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதிகமாக காணப்படும் தவறுகளில் ஒன்று மின்சார பாயிண்ட் அருகே தண்ணீர் பாத்திரம், ஈரமான துணி அல்லது ஈரப்பதம் நிறைந்த பொருட்களை வைப்பது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய ஸ்பார்க் கூட ஏற்பட்டுவிட்டால் தீப்பிடிக்கும் அபாயம் உள்ளது. இதே போன்ற அபாயத்தை பற்றி மக்கள் சிந்திக்காததால் தான் பல சம்பவங்கள் நடந்துள்ளன. சமையலறையில் இருக்கும் பிளக் பாயிண்டுகள் இன்னும் ஆபத்தானவை. எப்போதும் அங்கே ஈரப்பதம் நிறைந்திருக்கும். மிக்சர், கிரைண்டர் போன்ற சாதனங்களை இயக்கும் போது நீர் சிந்தினால் உடனே மின்சாரம் தாக்கும் சாத்தியம் அதிகம். பல சம்பவங்கள் இவ்வாறே நடந்துள்ளன. எனவே சமையலறை பிளக் பாயிண்டுகளை மிகுந்த கவனத்துடன் பயன்படுத்த வேண்டியது அவசியம். இதேபோல் பிளக் பாயிண்ட் அருகே குழந்தைகள் விளையாடுவது மிகவும் ஆபத்தானது. ஆர்வமாக அவர்கள் கையை வைத்து பார்த்தாலோ அல்லது உலோகப் பொருள் ஒன்றை நுழைக்க முயன்றாலோ அது விபத்து நேர வாய்ப்பை அதிகரிக்கும். அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளை பிளக் பாயிண்ட் அருகே விளையாட விடாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பது மிக முக்கியம். பலர் ஒரே பிளக் பாயிண்டில் பல அடாப்டர்கள், எக்ஸ்டென்ஷன் போர்டுகளை இணைத்து பயன்படுத்துவார்கள். மின்சாரம் அதிகமாக ஓடும்போது பாயிண்ட் வெடித்து தீப்பிடிக்கும் அபாயம் உள்ளது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதால் தான் பல வீடுகளில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. மின்சார சாதனங்களை பயன்படுத்தி முடித்தவுடன் பிளக்கை கழற்றக்கூடிய பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பிளக் போட்டபடியே விட்டுவிட்டால் தேவையில்லாமல் மின்சாரம் வீணாகும். அதோடு எப்போது வேண்டுமானாலும் கோளாறு ஏற்பட்டு சிக்கல் வர வாய்ப்புள்ளது. பிளக் கழற்றக்கூடிய பழக்கம் ஒரு புறம் மின்சார கட்டணத்தை குறைக்கும், மறுபுறம் பாதுகாப்பிற்கும் உதவும். வீட்டின் பிளக் பாயிண்டுகளை எப்போதும் சுத்தமாகவும் உலர்ந்தும் வைத்திருப்பது மிகவும் அவசியம். பிளக் பாயிண்ட் அருகே தண்ணீர் வைக்கக்கூடாது என்பது ஒவ்வொரு வீட்டாரும் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை விதி. இல்லையெனில் நம்மை அறியாமலேயே ஒரு சிறிய தவறு பெரிய சிக்கலாக மாறிவிடும்.